உள்ளாட்சி தேர்தலில் மூணே மூணு கட்சி தான் மாவட்ட பெருந்தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கட்சிகள், பெற்றிருக்கின்ற கட்சிகள், வெற்றி பெற்றிருக்கின்ற கட்சி மூன்று கட்சிகள் தான். ஒன்று அதிமுக, இரண்டு திமுக, மூன்றாவது பாமக. வேற எந்த கட்சியும் கிடையாது. இன்னைக்கு அதிக எண்ணிக்கையில இப்ப அதிமுக திமுக பிறகு அதிக எண்ணிக்கையில நமக்கு ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்கள், அதிக எண்ணிக்கையிலே ஊராட்சி மன்ற தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் நம்ம அதிகமா அதிக அளவில் பெற்றிருக்கின்றோம். நாம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அதாவது ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வந்து அதிமுக திமுக அப்புறம் நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனா நமக்கும் மற்ற கட்சிகளுக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 வித்தியாசம் வருது. இவ்வளவு வித்தியாசம் வருது. மாவட்ட உறுப்பினர்கள், ஊராட்சி மாவட்ட ஊர உறுப்பினர், இப்படி எல்லாம் அதிகமா உள்ளாட்சியில நம்ம மூன்றாவது பெரிய கட்சின்னு எல்லாமே அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தா தெரியுது. எனக்கு அது வருத்தமா தான் இருக்குது, அது ஒரு பெருமையா நான் சொல்லல. 32 ஆண்டுகள் கழிச்சும் நம்ம மூன்றாவது கட்சியா தான் உள்ளாட்சியில நம்ம இருக்கிறோம். ஆன காரணம் கூட்டணி, அது பிரச்சனை வந்ததெல்லாம் அதெல்லாம் நம்ம ஒரு அது வேற. ஆனாலும் இவ்வளோ கட்சி, இவ்வளோ சாதித்த கட்சி, இவ்வளவு காலமா இருக்கின்ற கட்சி, இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறது, இவ்வளவு கொள்கைகள் இருக்கிறது, இவ்வளவு வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆனா ஊடகத்துல நம்ம தெரியல. யாரு தெரியுறா? அடுத்தது கமலஹாசன் வருவாரா? அடுத்து ரஜினிகாந்த் வருவாரா? அதுல அடுத்து சீமான் வருவாரா? இல்ல அடுத்தது இவங்க வருவாங்களா? பிஜேபி வருவாங்களா? அப்போ என்ன நியாயம் நம்ம சொல்றோம்? ஐயா சொல்றாரு, ஊடகம் தான் நம்முடைய கூட்டணி. அது இன்னும் புரிஞ்சுக்கல, அவங்க புரிஞ்சுக்க போறது கிடையாது. அதான் அந்த காரணமும் நான் சொல்லிட்டேன்.